அத்திகிரி அருளாள பெருமாள் வந்தார், ஆனைவரி தேரின் மேல் அழகர் வந்தார், கச்சிதனில் கண் கொடுக்கும் பெருமாள் வந்தார், கருதவரும் தரும் தேவ பெருமாள் வந்தார், முக்தி தரும் நகரேழில் முகில்வண்ணர் வந்தார், மூலமென ஓலமிட வல்லார் வந்தார், உத்தர வேதித்துக்குள்ளே உதித்தார் வந்தார், உம்பத்தொழும் கழுடையார் வந்தார் தாமே. ஸ்ரீமத் காஞ்சி முனிம் வந்தே கமலாபதி நந்தனம் வரதாங்கிரி சதா சங்க ரசாயன பராயணம். 6 வார்த்தைகள் பேசிய தேவாதிராஜனுக்கு வையம் கண்ட வைகாசி பிரம்மோற்சவம். முக்தி தரும் ஸ்தலங்கள் 7. அதில் மிக உயர்ந்த க்ஷேத்திரம் காஞ்சிபுரம், நகரேஷ காஞ்சி என்று சொல்வார்கள். 14 திவிதேசங்கள். அதில் முக்கியமாக போற்றப்படும் அத்திவரதர் என்று அழைக்கப்படும் பெருமாள் கோயிலின் புகழ்பெற்ற ஸ்தலமாகவும் கருதப்படுகிற தேவாதிராஜன் varadharaja Perumal திருக்கோயில். பிரம்மா அஸ்வமேத யாகம் செய்த போது அவதரித்த varadharaja Perumal ஆவார். சித்திரை மாத பௌர்ணமி அன்று சித்திரா பௌர்ணமி நடவாவி உற்சவம் கண்டருள்வார். அப்பொழுது பிரம்மாவே ஆராதனம் செய்வதாக ஒரு ஐதீகம். பிரம்மா விண்ணுலகத்திலிருந்து மண்ணுலக எழுந்தருளி இந்த மையங்கண்ட வைகாசி பிரம்மோற்சவத்தை பிரம்மாவே நடத்தி வைப்பதாக ஒரு ஐதீகம். பெரும் செல்வத்தை கொடுத்த பெருந்தேவி தாயாருக்கு கடைவெள்ளி உற்சவம். நித்திய உற்சவம் கண்டருளும் செல்வருக்கு புஷ்ப பள்ளத்தில் உற்சவம். சேனைக்கு தலைவனாக இருக்கும் சேனாதிபதி நகரங்கள் சுத்தமாக இருக்கிறதா என்று பார்ப்பதற்கு நகர சோதனை வந்த சேனை முதன்மையார் துவஜாரோகணம். அத்திகிரி மலையிலிருந்து எழுந்தருளி கல் பதித்த வெங்கடாதிரி கொண்டையில் வந்து கொடியேற்றம் உற்சவத்தை கண்டருளி தங்கச் சப்பரத்தில் புறப்பாடாகி கங்கை கொண்டான் மண்டபத்தில் சேவை சாதிக்கிறான் நம் வரதன். மாலை சிம்ம வாகனத்தில் நரசிங்கனாக எழுந்தருளி நம் தேவ பெருமாள் ஆழ்வான் எடுப்பது போல் ஆளரியாக வருகிறான் சிம்ம வாகனத்தில். இரண்டாம் நாள் காலை இரண்டாம் காப்பு சாற்றிக்கொண்டு பெருந்தேவி தாயாருக்கு எதிர் சேவை கண்டருளி அம்சமாக இருக்கும் நம் வரதன் அன்ன வாகனத்தில் காட்சியளிக்கின்றான். மாலை சிகப்பு வஸ்திரம் சாற்றிக்கொண்டு சூரிய நாராயணனாக சேவை சாதிக்கிறான் அத்திகிரி அருளாளன். மூன்றாம் நாள் காலை உலகம் புகழ்பெற்ற வைகாசி கருட சேவை. ஆழ்வாருக்கும் ஆச்சார்களுக்கும் மங்களாசாசனம் செய்து கோபுர தரிசனத்துடன் இரட்டை குடையுடன் கருடன் மேல் பறந்து வருவது போல் உற்சாகமாக சேவை சாதிக்கிறான் இமையோர் தலைவன். மாலை ஸ்ரீராமனாக அனுமன் வாகனத்தில் சேவை சாதிக்கிறான் நம் பரதன். நான்காம் நாள் காலை பரமபதத்தில் சேவிக்கிறார் போல் பக்தர்களுக்காகவே சேஷ வாகனத்தில் பரமநாதனாக சேவை சாதிக்கிறான். மாலை வெண்ணிற வஸ்திரம் தரித்து சந்திரன் போல் பிரகாசமாக சேவை சாதிக்கிறான் வரதன். ஐந்தாம் நாள் காலை மகாலட்சுமியாக சேவை சாதிக்கிறான். தங்க பல்லக்கில் நாச்சியார் திருக்கோலத்தில் சேவை சாதிக்கிறான் அருளாளன். சிம்மமும் யானையும் கலந்த மிருகமாக இருக்கும் யாழி வாகனத்தில் காட்சியளிக்கின்றான். ஆறாம் நாள் காலை மாடு மேய்க்கும் கண்ணனாக புல்லாங்குழல் ஏந்தி வேணுகோபாலனாக சேவை சாதிக்கிறான் யாதவ குல திலகம். மாலை யான வாகனத்தில் கஜேந்திரனை காப்பாற்றியவாறு குழந்தைகள் உற்சாகமாக இருப்பதை ஏசர் ஏற்றுக்கொண்டு கஜேந்திரவர்தனாக வருகிறான். ஏழாம் நாள் காலை திருத்தேர் உற்சவம். நம் தேவப்பெருமாளுக்கு நம் பிரசித்தியாக இருக்கும் சிக்குத்தாளியில் இரட்டை குழையுடன் கம்பீரமாக ராஜ நடையுடன் எழுந்தருளி அனைத்து பக்தர்களும் கைங்கரியம் செய்ய வேண்டும் என்பதற்காக திருத்தேர் உற்சவத்தை கண்டொழுகிறான்.
எட்டாம் நாள் காலை திருப்பாத ஜாடி உற்சவம். திருமண் காப்பு சாற்றிக்கொண்டு திருக்கால்கள் சங்கு சக்கரம் சாற்றிக்கொண்டு வெள்ளி கங்காளத்தில் திருப்பாத திருமஞ்சனம் தொட்டி திருமஞ்சனம் கண்டருளுகிறான். மாலை திருமங்கையாழ்வாருக்காகவே வேட்டையாடும் ராஜா போல் குதிரை வாகனத்தில் வேடுவரி உற்சவத்தை கண்டருளி ஏசலும் பூண்டுகிறான் கச்சியூரான். ஒன்பதாம் நாள் பல்லக்காம் பல்லக்கு ஆள்மேல் பல்லக்கில் எழுந்தருளி போர்வ கலைதலும் உற்சவ தாயாரும் பெருமாளும் பூப்பந்தில் விளையாடி மட்டையடி உற்சவம் ஏற்படுத்தி கொண்டு செல்வர் அனந்த சரசில் பக்தரோடு பக்தராக தீர்த்தவாரி உற்சவத்தை கண்டருளுகிறார். பல புண்ணியம் தரும் புண்ணிய கோட்டை விமானத்தில் புறப்பாடு கண்டறிகிறார். மாலை 10ஆம் திருநாள் வெட்டிவே சப்பரத்தில் துவஜ அவரோகணம் செய்கிறார் நம் அத்திகிரி அருளாளர். 10 நாட்கள் பக்தர்களுக்காகவே காலையும் மாலையும் வந்து அனுகிரகம் செய்கிறார் ஒவ்வொரு வாகனத்தில். அப்படிப்பட்ட அளித்து நம் தேவாதிராஜன் தேவராஜனுடைய அனுகிரகமும் பெருந்தேவி தாயாருடைய அனுகிரகமும் நாம் பெறுவோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.